யாவையும் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். தாவீதின் ஜெபம். அப்போது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரே, என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததுக்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம்? கர்த்தராகிய ஆண்டவரே, இது இன்னும் உம்முடைய பார்வைக்கு கொஞ்சமாய் இருக்கிறது என்றும், கர்த்தராகிய ஆண்டவராயிருக்கிற தேவரே, உம்முடைய அடியானுடைய வீட்டை குறித்து வெகு தூரமாய் இருக்கிற கால செய்தியை மனுஷர் முறையாய் சொன்னீர். இனி தாவீது உம்மிடத்தில் சொல்ல வேண்டியது என்ன? கர்த்தராகிய ஆண்டவராய் இருக்கிற நீர் உமது அடியானை அறிவீர். உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியும் உம்முடைய சித்தத்தின்படியும் இந்த பெரிய காரியங்கள் எல்லாம் உமது அடியானுக்கு அறிவிக்கும்படி தயவு செய்தீர். ஆகையால் தேவனாகிய கர்த்தாவே, நீர் பெரியவர் என்று விளங்குகிறது. நாங்கள் எங்கள் காதுகளால் கேட்ட சகல காரியங்களின்படியும் தேவருக்கு நிகரானவர் இல்லை, உம்மை தவிர தேவன் இல்லை. உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு நிகரான ஜனம் உண்டோ? பூலோகத்தின் ஜாதிகளில் இந்த ஒரே ஜாதியை தேவன் தமக்கு தேவன் தமக்கு ஜனமாக மீட்டு கொண்டதற்கு, தமக்கு கீர்த்தியை விளங்க பண்ணுகிறதற்கும் ஏற்படுத்தப்பட்டாரே. தேவன் எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த உம்முடைய ஜனத்திற்கு முன்பதாக பயங்கரமான காரியங்களும் பயங்கரமான பெரிய காரியங்களை நடத்தி உம்முடைய தேசத்திற்கும் அதிலிருந்த ஜாதிகளுக்கும் அவர்கள் தேவர்களுக்கும் உமது மகிமையை விளங்க செய்து உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் என்றைக்குமே உம்முடைய ஜனமாய் இருப்பதற்கும் அவர்களை திடப்படுத்தி கர்த்தராகிய நீர்தாமே அவர்களுக்கு தேவனானீர். இப்போது தேவனாகிய கர்த்தாவே, நீர் உமது அடியானையும் அவன் வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தையை என்றைக்குமே நிலப்படுத்தி தேவர் தேவர் சொன்னபடியே செய்தருளும். அப்படியே சேனைகளின் கர்த்தராகிய இஸ்ரவேல் மேல் தேவனானவர் என்றும் சொல்லி உம்முடைய நாமம் என்றைக்குமே மகிமைப்படுவதாக. உமது அடியானாகிய தாவீதின் வீடு உமக்கு முன்பதாக நிலை நிற்பதாக. உனக்கு வீட்டை கட்டுவேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தராகிய நீர் உமது அடியானின் செவிக்கு வெளிப்படுத்தினீர். ஆகையால் உம்மை நோக்கி இந்த விண்ணப்பத்தை செய்து உமது அடியானுக்கு மனதைரியம் கிடைத்தது. இப்போது கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் ஒருவரே தேவன். உம்முடைய வார்த்தை சத்தியமும் தேவனே, உம்முடைய அடியானுக்கு இந்த நல்ல விஷயத்தை நல்ல நல்ல விஷயங்களை வாக்குத்தத்தம் பண்ணினீர். இப்போது உமது அடியானுடைய வீடு என்றைக்கும் உமக்கு முன்பதாக நிலைத்திருக்கும்படிக்கு அதை ஆசிர்வதித்தருளும். கர்த்தராகிய ஆண்டவராகிய தேவரே, அதை சொன்னீர். உம்முடைய ஆசிர்வாதம் அதனாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசிர்வதிக்கப்பட்டு இருப்பதாக. ஆமேன். தேவரே, தாவீதுக்கு ஒரு வீரை வீடை ஏற்படுத்தின தேவன் எங்களுக்கும் ஒரு சொந்த வீடை ஏற்படுத்துவீராக. எல்லா துதி கன மகிமை பிதா ஒருவருக்கே சேர கடவது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரம் வசனம் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒம்பது வரைக்கும். கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.